ஆண்மை குறைபாடுன்றது ஒரு குறைபாடு தான், ஒரு நோயில் விடுங்க. ஆண்குறி தானே சிறுத்து போயிருக்க, திரும்பவும் நார்மல் என்னுடைய உடலுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி கொண்டு வந்துட முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கணும். அதே மாதிரி ஆண்குறியை சுற்றி இருக்கிற அந்த முடிகளை முற்றிலுமாக நீக்கிடணும். நீக்கிட்டு தினமும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில், இது லேபனா ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயில், சரிங்களா? இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா கீழே மருந்து இருக்கும் வெள்ளையாக, தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இதுதான் நல்ல மருந்து, ஒரிஜினல் மருந்து. அதனால் என்ன பண்ணணும், இப்படி குலுக்கணும். இந்த லேபன் ஆயிலை இப்படி நல்லா குலுக்கிட்டு இரவு நேரத்தில் மட்டும், காலையில் பூசிடக்கூடாது, நல்லா பவரானது இது. இரவு நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இது எடுத்து இந்த ஆயிலை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க சிரித்து போயிருக்கு, சுண்டு விரல் பெருசு தான் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நல்லா போட்டு நல்லா உருவி விடணும். இப்படி உருவி நல்லா தேய்ச்சி விடணும், மசாஜ் பண்ணி விடணும். அப்போது இந்த ஸ்கின்ல படும்போது என்ன ஆகுதுன்னா, எப்படி நல்லெண்ணெய் ஸ்கின்ல பட்டால் அந்த ஸ்கின்னுக்குள்ளே ஊடுருவி போது போய் வேலை செய்யுமோ அது மாதிரி இந்த லேபன் ஆயிலும் இதில் இருக்கிற மருந்தும் ஸ்கின்ல பட்ட உடனே உள்ளே ஊடுருவி போயிட்டு ஏறத்தாழ அந்த ஆண்குறியில் மட்டும் இருபதாயிரம் நரம்புகள் இருக்குது. அப்போது அந்த நரம்புகள் எல்லாம் பல்ஜி ஆச்சுன்னா, அதாவது அமுங்கிடும். பல்ஜை அமுங்கிருச்சுன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் இருக்காது. இப்போ இந்த கையில் ரத்த ஓட்டமே இல்லை, நான் என்ன பண்ணுறேன், நல்லா போட்டு டைட்டாக போட்டு கைப்பழக்கம் பண்ணுறேன்னு வைங்களேன். இது ஆண்குறி நினச்சி கையில் கை பழகி கைப்பழக்கம் பண்ணுறேன், நல்லா டைட்டாக பிடிச்சி. அப்போ என்ன ஆகும்னா கண்ணுக்கு தெரியாத நரம்புகள்லாம் பலவீனமாயிடும், சோர்ந்து போயிடும், பல்ஜி ஆகிடும். அப்போ இந்த இடத்துல ரத்த ஓட்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை பிடிச்சிருந்தா என்ன ஆகும்? ஒரு அஞ்சு நாள் பிடிச்சிருந்தா இந்த கை மறுத்துறாதா? அஞ்சு நாள் வேணாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சிருந்தா கை மறுத்துரும், மேலே ரத்த ஓட்டமே போகாது. அப்போ இது பெருசாக ஃபங்க்ஷன் ஆகாது. இங்கேயே இவ்வளோ நரம்புகள் இருக்குது, இந்த இடத்துக்கே எப்படின்னா அந்த இடத்துல கண்ணுக்கு தெரியாத இவ்வளோ நரம்புகள் இருக்குது. அப்போ அதனுடைய நிலைமை என்ன? சுய இன்பம் செஞ்சாக்க ஒன்றுமே ஆகாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இது நான் முற்றிலுமா எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க. ஆனால் என்ன சொல்லுவேன்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு தான் சொல்லுவார். வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை பரவாயில்ல, ஆனால் ஒரு நாளைக்கு அஞ்சு முறை ஆறு முறை பத்து முறைலாம் செஞ்சவங்களா இருக்காங்க. எங்களுக்கு சொல்லுவாங்க, பத்து முறை செஞ்சிடறேன் சார் ஒரு நாளைக்கு, என்னால் முடியல சார் அப்படின்வாங்க. அப்போ சரி பண்ணுறதுக்கு இந்த ஆயில் அற்புதமாக வேலை செய்யும். இந்த ஆயிலை நீங்கள் போடும்போது கண்ணுக்கு தெரியாத நரம்புகள் ரப்சர் ஆயிருக்குல்ல, பல்ஜி ஆயிருக்குல்ல, அந்த நரம்புகள்லையும் நரம்புகள்லாம் போய் சரி பண்ணும், அந்த ரத்த ஓட்டத்தெல்லாம் சீர் பண்ணும். மெல்ல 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 சரி பண்ணி நாளடைவில் உங்கள் ஆண்குறி வந்து நல்லா சிறுசாக இருக்கிறது பெருத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு, உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு வந்துடும். இதோடு சேர்த்து நான் ஒரு வீடியோ சொன்ன மாதிரி லேகியங்கள் சாப்பிட்ணும், சூரணங்கள் சாப்பிடணும். உள்ளுக்குள்ளே சாப்பிடும்போது அந்த மாதிரி அது அது மாதிரி இந்த உருண்டைகள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னாக்கா இன்னும் பலம் அதிகமாக கூடும்.